இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு திருப்பனந்தாள் காசி மடம் தொடர்பான தகவலை தான் வீடியோவா பார்க்க இருக்கின்றோம். ஊர் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தை சார்ந்தது. ஏன்னா நம்ம மூன்று மடங்களுமே, அதாவது மூன்று ஆதீனங்களுமே தஞ்சாவூரை மையமாக கொண்டது. திருப்பனந்தாள் காசி மடம், தர்மபுரம் ஆதீனம், திருவாவடுதுறை ஆதீனம், இது மூணுமே தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியை மையமாக கொண்டது. காலம் கிபி 17ஆம் நூற்றாண்டு. நிறுவியவர், இதை வந்து தொடங்கினவர் யாருன்னா தில்லை நாயக சுவாமிகள் தான் இதை வந்து நிறுவியிருக்காரு. இந்த நூலில் இடம்பெற்றுள்ள பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ, தர்மபுர ஆதீனத்தினுடைய ஒரு சார்பு மடமா இந்த திருப்பனந்தாள் காசி மடம் இருக்கு. தர்மபுரம் ஆதீனத்தினுடைய சீடர் மடமும் அப்படின்னு சொல்லலாம். சார்பு மடமும் சொல்லலாம், சீடர் மடம்னு திருப்பனந்தாள் காசி மடத்தை பதிவு செய்யலாம். திருப்பனந்தாள் காசி மடத்தினுடைய தமிழ் பணி அப்படின்னு பாக்குறப்போ, குமரகுருபரனுடைய நூல்கள், 12 திருமுறைகள், கந்த புராணம், திருவிளையாடற் புராணம், இந்த இலக்கியங்களை வந்து பதிப்பிச்ச வேலையை இந்த திருப்பனந்தாள் காசி மடம் செஞ்சிருக்கு. திருமந்திரம், கந்தர் கலிவெண்பா, நீதிநெறி விளக்கம், சகலகலா வல்லி மாலை போன்ற நூல்களை இந்தி, ஆங்கிலம் போன்ற பிற மொழிகள்ல மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்கு. திருக்குறள் உரை கொத்து வெளியிட்ட பெருமை திருப்பனந்தாள் காசி மடத்தை சாரும். குமரகுருபரன் அப்படின்னு சொல்லக்கூடிய திங்கள் ஏடை வந்து நடத்தக்கூடிய நடைத்திருக்கு. குமரகுருபர் குரு பூஜையின் போது தமிழ் புலவர்களுக்கு சன்மானம் வழங்கக்கூடிய ஒரு பண்பை பார்க்க முடியுது. திருக்கோவில் தோறும் திருமுறைகளை சலவை கற்களில் செதுக்கி பதிப்புத்துள்ள பணி போற்றுதலுக்கு உரியதா பார்க்கப்படுது. செந்தமிழ் கல்லூரி ஒன்றினை இந்த மடம் வந்து நடத்தி வருது. இதுதாங்க இந்த திருப்பனந்தாள் காசி மடத்தினுடைய தமிழ் பணி. மடத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு பாக்குறப்போ, சொட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர், கு சுந்தரமூர்த்தி, இவர் வந்து தொல்காப்பிய உரைகளுக்கு விளக்க உரை எழுதியிருக்காரு. தாமா வெள்ளை வாரணம், இவர் வந்து இலக்கண வினாவிடை எழுதியிருக்காரு. இந்த மூணு பேர் தான் இந்த திருப்பனந்தாள் காசி மடத்தை சார்ந்தவர்கள். இந்த பதிவோடு திருப்பனந்தாள் காசி மடம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.